சீரியல்கள் என்றாலே sun TV தான் என சொல்லும் அளவிற்கு 25 ஆண்டுகளுக்கும் மேலாக பல சூப்பர் ஹிட் தொடர்களை sun TV ஒளிபரப்பி வருகிறது. சீரியல்களிலும் sun TV தான் டாப்பில் உள்ளது. அதில் ஒளிபரப்பாகும் singapennae, moondrumudichu, Ethirneechal தொடர்கள் போன்ற சீரியல்கள் தாண்டி டிஆர்பி ரேஸில் முதல் 3 இடங்களை பிடித்துள்ளன. இந்த சீரியல்கள் எல்லாம் புதிதாக தொடங்கப்பட்டவை. இந்த நிலையில் சன் டிவியின் சீரியல் ஒன்றிற்கு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளதால் அது விரைவில் முடிவுக்கு வர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி ரசிகர்கள் மத்தியில் கடும் எதிர்பார்ப்பை சந்தித்து வரும் சீரியல் வேறெதுவும் இல்லை, சன் டிவியில் கடந்த 4 ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வரும் kayal serial தான். இந்த சீரியல் 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதில் சைத்ரா ரெட்டி கதையின் நாயகியாக நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக சஞ்சீவ் நடித்து வருகிறார். இந்த சீரியல் 1000 எபிசோடுகளை கடந்து ஒளிபரப்பாகி வருகிறது. பரபரப்புக்கு பஞ்சமில்லாத சீரியலாக இருந்தால் ஆரம்பத்தில் கயலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வந்ததால், ஆனால் போக போக கதை எப்படி கொண்டு செல்வது என தெரியாமல் இந்த சீரியல் திக்குமுக்காடி வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் இந்த சீரியலை தயவு செய்து முடிவுக்கு கொண்டு வருமாறு சோசியல் மீடியா பக்கங்களில் பலர் வலியுறுத்தி வருகின்றனர் என்றும் சொல்லலாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.